அனைவருக்கும் நமஸ்காரங்கள். விஷ்ணுபதி புண்ணியகாலம் வருடத்திற்கு 4 முறையே வரும் ஓர் உன்னதமான தினம். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய 4 மாதங்களில் முதல் நாளை விஷ்ணுபதி புண்ணியகாலமாக அனுஷ்டிக்கிறோம். குரோதி வருடத்தின் முதல் விஷ்ணுபதி புண்ணியகாலம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி. இன்றைய தினத்தில் இந்த விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாட்டை நாம் செய்தால் நம் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் நீங்கும், நமது கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும், நினைத்த காரியங்கள் நிறைவேறும், 100% பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இப்படி நமக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஓர் உன்னதமான வழிபாடு விஷ்ணுபதி புண்ணியகால வழிபாடு. 27 முறை பிரதட்சிணம் செய்யும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்வசித்யந்த ஹேதவே விஸ்வேஸ்வராய விஸ்வாய கோவிந்தாய நமோ நமஹா என்கிற ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே பிரதட்சிணம் செய்தாலோ அல்லது விஷ்ணுவின் ஏதோ ஒரு நாமாக்களை கூறிக்கொண்டு பிரதட்சிணம் செய்தாலோ மேற்கண்ட பலன்கள் அனைத்தும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது இதன் பலஸ்ருதி. ஒரு உன்னதமான தினம். அனைவரும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பிரதட்சிணம் செய்து பகவன் நாமாக்களை சொல்லி அனைத்து மங்களங்களையும் பெற பிரார்த்திக்கிறோம். நமஸ்காரம்.